ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஜாக்கெட்டில் ஆம்கோலும் கையும் பொருந்தி வர்றதுக்கு எப்படி நம்ம அளவு பார்க்குறது வெட்டையில் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்ம ஜாக்கெட்டுக்கு நம்ம தைக்கையில் இந்த ஆம்கோலில் கை வச்சு தப்போம் இல்லையா, அப்போ வந்து ஒன்று கை பெருசாக இருக்குங்கிறாங்க, இல்லை அது பிகினர்ஸுக்கு வந்து அந்த மிஸ்டேக் வரதான் செய்யும். ஒன்று கை பெருசாக இருக்கும், இல்லைன்னா நம்ம ஆம்கோலை பெருசாக வெட்டியிருப்போம், அந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் வரதான் செய்யும். அதை எப்படி நம்ம வெட்டையிலையே அளவு பார்த்து நம்ம வெட்டுறது, கையும் ஆம்கோலும் பொருந்தி வருதா அப்படின்றத நம்ம வெட்டையிலேயே சரி பார்த்துக்கலாம். அதை இப்போ எப்படின்னு பார்த்துருவோம். இப்போ ஒரு ஜாக்கெட்டோட பின்பகுதியை நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். நம்ம ஆம்கோலும் கையும் பொருந்துதான் பார்க்குறதுக்கு நம்ம பின்பகுதியில் தான் பார்க்கணும். பின்பகுதியை நம்ம சரியாக வெட்டியிருந்தால் தான் முன்பகுதி நம்ம வெட்டையில் சரியாக வரும். அதனால் பின்பக்கத்தை வரைஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே கையை வெட்டி வச்சுருக்கோம். நான் இதே கலரில் வெட்டாமல் வேறு கலரில் வெட்டியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வச்சு காமிக்கல உங்களுக்கும் வீடியோவில் தெளிவாக புரியும், நானும் பொறுமையாக சொல்லித்தர முடியும். இப்போ நான் வந்து கையை ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். இதே ப்ளவுஸோட அளவில் வேறு கலரில் நான் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு ப்ளவுஸோட கை, பின்பக்கம் முன்பக்கம் நம்ம அளவெடுத்துருக்கோம். தையலுக்கு 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். அதே போல் இங்கேயும் பாடி அகலத்தில் 1.5 இன்ச்சு விட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரே அளவு தான், இதே அளவு ப்ளவுஸு தான் இதுவும். இப்போ வந்து ஒரு கையை நம்ம எப்பயுமே முன்னாடி வெட்டிடுவோம் இல்லையா, கையை வெட்டிட்டு இந்த கை அளவுக்கு ஆம்கோல் பொருந்தி வருதான்னு பின்பக்கம் வரைஞ்சிட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அளந்து பார்த்துருங்க. இப்போ ஒரு கையை நம்ம கட் பண்ணியிருக்கோம், பின்பகுதி. இப்போ பாருங்கள், இது ஷோல்டர் தச்சுருவோம், அதுக்கு கொஞ்சம் லேசாக இறக்கிக்கோங்க. இப்போ பின்பகுதியை வைக்கிறோம். வைக்கையில் நீங்கள் இப்படி சரியாக வைக்காதீங்க, ஏன்னா நம்ம கொஞ்சம் தப்போம் இல்லையா, அரை இன்ச்சு இப்படி தப்போம், அப்போ உள்ளே போகும். அதனால் இப்படி பாருங்கள், இந்த இடத்துல லேசாக சுருக்கு வர்ற மாதிரி தான், இந்த மாதிரி தான் தூக்கும் நம்ம வச்சு பார்க்கையில். அதனால் ஒன்றும் கிடையாது. பாருங்கள், இப்போ நமக்கு இது சரியாக இருக்குது. இந்த பாயிண்ட் தைக்கிற பாயிண்ட்டு சரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவை விட இதை விட அரை இன்ச்சு நல்லா விட்டு வைங்க, வைக்கையில் நமக்கு சரியாக வரும். இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க.
இப்போ இது சரியாக இருக்குது. ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஒன்று இந்த ஆம்கோல் இந்த கை இங்கேயே வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுவோம். இப்படி வச்சு பார்க்கையில இங்கே வருது தையலுக்குரியது. இந்த ஆம்கோல் பெருசாக இருக்கப்ப, இப்போ இந்த ஆம்கோல் பெருசாக இருந்தால் நம்ம என்ன ஆம்கோல் வச்சுருக்கோமோ, நீங்கள் என்ன ப்ளவுஸில் என்ன அளக்கையில் என்ன வச்சுருக்கீங்களோ, இப்போ நான் வந்து இதுக்கு 6 வச்சுருக்கேன். இப்போ இந்த கை சின்னதாக இருக்குது, ஆம்கோல் நமக்கு பெருசாக இருக்குது. அப்படின்னா நம்ம ஆம்கோலை ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிவிட்டு அதை ஸ்கொயர் பண்ணி நம்ம இந்த 1.25 இன்ச்சு, இந்த வளைவெல்லாம் 1.25 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். இந்த 1.25 இன்ச்சு வச்சு எவ்வளோ நீங்கள் வைப்பீங்களோ அதே அளவுக்கு இந்த வளைவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு பார்க்கையில உங்களுக்கு ஆம்கோலும் கையும் பொருந்தி வரும். ஒருவேளை இப்படி வைக்கையில் கை நமக்கு பெருசாக வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்படி வச்சு பார்க்குறோம், கை வந்து இங்கே பாருங்கள், தையலுக்கு இங்கே விட்டுருக்கோம், ஒரு அரை இன்ச்சு தள்ளி கை வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், கையை நம்ம குறைக்கக்கூடாது. ஏன்னா கை கரெக்டாக உள்ளே போனால் தான் உங்களுக்கு ப்ளவுஸே போட முடியும். அதனால தான் நம்ம மொதல் கை வெட்டுறதே ப்ளவுஸு மொதல் கை வெட்டிடுறோம். கையில் வந்து நம்ம கூட்டவோ குறைக்கவோ செய்ய முடியாது. ஆனால் ஆம்கோலை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். கை பெருசாக இருக்கும் பட்சத்தில் அரை இன்ச்சு, இப்போ நான் 6 வச்சுருக்கேன்னா ஒரு 6.5 வச்சுக்கலாம். 6.5 வச்சுக்கிட்டு இதே போல் பாக்ஸ் போட்டுறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த வளைவு ஆம்கோல் வளைவு வரைஞ்சி நீங்கள் வச்சு பார்க்கையில உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்படி தான் வந்து நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடியே கையை வெட்டிடுவோம். ஆம்கோல் பின்பகுதி ஆம்கோலை வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அளந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கை ஆம்கோலும் சரியாக பொருந்தி வரும், எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு ப்ளவுஸ் சைஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு 42 ப்ளவுஸு இல்லைன்னு ஒரு 40 ப்ளவுஸு, ஏதோ ஒரு சைஸ் ப்ளவுஸு. நம்ம ஒவ்வொரு சைஸுக்குமே வந்து இவ்வளோ ஆம்கோல் வைக்கணும், இவ்வளோ கழுத்தகலம் வைக்கணும், இவ்வளோ ஷோல்டர் வைக்கணுன்ற ஒரு ரெடிமேடு அளவு இருக்குது. ஆனால் அந்த ரெடிமேட் அளவு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லா ப்ளவுஸு ஒரே சைஸாக இருந்தாலும் கஸ்டமர் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. வளர்த்தியாக இருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க, குட்டையாக இருப்பாங்க. அவங்களுக்கு தக்கன கழுத்தை ஏற்றி போடுவாங்க, இறக்கி போடுவாங்க. அது எல்லாமே அளவுகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல தான் நம்மளுக்கு கையோட அகலம் இருக்கு இல்லையா, ஒருத்தருக்கு இப்போ 40 சைஸ் ப்ளவுஸே இருக்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு கையோட அகலம் 7 + 1 8 வரும், 1.5 வைக்கிறோம் 8.5 வரும். இதே இது ஒரு சிலருக்கு பாடி அகலம் அந்த 40 தான், ஆனால் கையோட அகலம் வந்து ஒரு அரை இன்ச்சு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கை அவங்களுக்கு குண்டாக இருக்கலாம். இப்போ அதே தான் ஒவ்வொரு சைஸுக்குமே அப்படித்தான்.
ஒரு சிலருக்கு கை வந்து நார்மல் சைஸு அதுதான் 40னா ஒரு 7 இன்ச்சு அகலம், கையோட அகலம். அதுக்கு வந்து தையலுக்கு 1.5 இன்ச்சு சேர்க்குறோம், அப்போ 8.5 வருது. இதே இது இப்போ அகலமானவங்க கொஞ்சம் கை வந்து ஒரு சிலருக்கு நல்லா குண்டாகவே இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம அவங்களுக்கு கையோட அகலம் என்ன அப்படின்றத நம்ம எடுக்கிறோம் இல்லையா? எடுக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி வந்து அளந்துக்கிட்டீங்கன்னா அப்போ கை பெருசாக வர்றப்ப நீங்கள் ஆம்கோலை என்ன ஆறு வைக்கிறீங்களா அரை இன்ச்சு இறக்கி வச்சு நீங்கள் ஆம்கோல் வரையணும். அந்த கைக்கு பொருந்தி வர்ற மாதிரி நீங்கள் என்ன ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் ஆம்கோலை வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வச்சு பார்த்துட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெட்டுறப்ப உங்களுக்கு தைக்கையில் வந்து ஆம்கோல் பெருசாக இருக்குது, இல்லை கை எனக்கு பெருசாக வந்துடுது, ரெண்டும் பொருந்தி வரல அப்படின்ற ஒரு தவறே நமக்கு வராது. இந்த மாதிரி வந்து நீங்கள் அளந்து இந்த மாதிரி கையை முத வெட்டிட்டு அதுக்கப்புறம் பின்பகுதியில் அளந்து பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் சரி பண்ணி வரைஞ்சி அதுக்கப்புறம் கட் பண்ணி தைக்கிறப்ப ரொம்பவே சூப்பராக வரும் ப்ளவுஸு. இதே போல் நீங்கள் வரைஞ்சி வெட்டி தைச்சு பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.